Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான சுக்கா சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு நான் ஃப்ரெஷ் மீட் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு எடுத்து குட்டி குட்டி பீசஸாக போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் நம்ம இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். மிளகாய் தூள் காரம் இல்லாததுனால நான் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் இருந்தால் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு. இதில் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர் வந்து மேரினேட் பண்ணி வச்சிடுங்க வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில். ஏன்னா நல்லா ஊற ஊற தான் நமக்கு வந்து நல்லாவே வந்து பொரிஞ்சு வரும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நல்லா ஊறணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடைகளில் கிடைக்கிற மாதிரி பர்ஃபெக்டான சுக்கா, அல்லது நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் கூட சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொரிச்ச கறின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சூடான எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கறி நல்லா வெந்து வரும். ஸோ நல்லா போட்டுட்டு நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆன பிறகு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான சுக்கா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலுமே ஒரு டூ டேஸ்க்கு குழந்தைங்க கேட்கும் போது நீங்கள் இந்த மாதிரி பொரித்து கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து குட்டீஸ் எல்லாமே நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.